இந்த டான் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஓராண்டு கிரகங்கள், ஒன்றரை ஆண்டு கிரகங்கள், ரெண்டரை ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க மாறுறாங்க ஒரே நேரத்தில். ஒரு மாதம்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதெல்லாம் ஒரு நேரத்திலே நடக்கக்கூடிய நிமிஷம். உங்களுடைய கிரகப்பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான ஒரு தலைவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறீங்க சுவாமி. உங்களுக்கு பர்சன்டேஜே நூற்றுக்கு நூறு மார்க், ஐநூறு மார்க்கே கொடுக்கலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சொத்துக்கள் வாங்குகின்ற பாக்கியம் பெற போகிறீங்க ரிஷபராசிக்காரங்க. முதல்ல அதை தான் சொல்லணும். ஐயா நான் எல்லாத்தையும் எழுந்துட்டேன், பரவாயில்லை, எல்லாமும் கொடுக்கின்ற அளவுக்கு உங்களுக்கு ப்ரோக்ராம் ஆகுது. அந்த ஜென்ம குரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் விட்டு விலகுவதே, ஏன்னா நம்ம சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியில் அவர் பகை பெற்ற கிரகம் என்று சொன்னால் குரு பகவான். அரசியல் தலைவனாகவும் வீட்டுக்கு குடும்ப தலைவனாகவும் மாறத்துக்கான அமைப்பு. செல்வத்தை இழந்துட்டுனா செல்வத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலமாக நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை ஃபாரின் போகிறதுக்கான அமைப்பு, எல்லா பவரும் உங்ககிட்ட தான் இருக்குது சாமி. வெளியூர் வெளிநாடு பயணம் என்று சொல்லக்கூடிய வேலை இழந்தவங்களுக்கு இனிமேல் உங்களுடைய தொடர்பு எல்லாமே கம்யூனிகேஷன்லாம் இனிமேல் எக்ஸ்டெண்ட் பண்ணி போயிட்டுருக்கும். உங்கள் கம்யூனிகேஷன் கட்டானது மொத்தம் திருப்பி ரினியூவல் ஆகி நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வருவதை யாராலும் மாற்றவே முடியாது. புத்தாண்டு பலாபலங்களை பார்க்க போகிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகுது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். நாளை பொழுது என்ன, இன்றைய பொழுதிலிருந்தே உங்களுக்கு விடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஏற்பட போகுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னுடைய அமைப்பு என்று சொன்னால் கூட்டமைப்பு ஒம்பது என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எண்ணை குறிக்கின்றது. ஒம்பது என்பது எதையும் பெறக்கூடிய அமைப்பு என்று தான் சொல்லியிருக்காங்க ஐயா. எல்லா ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்கள், இந்த ஆண்டு பிறக்கின்ற ஆண்டே உங்களுக்கான ஆண்டு என்றே நீங்கள் முறிப்பிச்சுங்க ஐயா. கிருத்திகை நட்சத்திரம் ஆகட்டும், ரோகிணி நட்சத்திரம் ஆகட்டும், மிருகசீரிசம் ரெண்டு பாதங்கள் உடையவங்களாகட்டும், பிறக்கின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு உங்களுக்கான அமைப்பு என்று உறுதியாகவே நீங்கள் எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தலைகீழாக போயிட்டு இருக்கிற சாமி, நீங்கள் வேற ஒன்று, நீங்கள் வேற கிண்டல் பண்ணி எதனா ஒன்று சொல்லிடாதீங்கன்னு நினைக்காது. சாமி நாங்கள் ரொம்ப கடுமையான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கிறோன்னா யாரானாக இருக்கட்டும், ரிஷபராசிகார் அனைவரும் பெரிய முன்னேற்ற பாதைக்கு வரக்கூடிய காலம் என்று சொன்னால் இது மிகையே ஆகாதையா. இது உன்னதமான காலம் என்று எடுத்துங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொன்னால் எழுத வேண்டிய ஆண்டு தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை நீங்கள் எழுதி கூட வச்சுங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் பொறுத்துங்க. ஒவ்வொரு இந்த நட்சத்திர வாரியாகவும் நான் சொல்கிறேன், இருக்கின்ற காலங்கள் எவ்வாறு இருக்க போது யோகம் தரக்கூடிய ஆண்டாகவும் இந்த கிரகங்களுடைய பயிற்சி தான். ஏன்னா நாலு கிரகங்களுடைய பயிற்சி இருக்குது. முதல்ல சனி பகவான் இடம்பெறுவார். முதல் ரெண்டாவது ராகு கேதுவும் இடம்பெறக்கூடிய காலம். மூன்றாவது ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் இடம்பெறுகின்றார். இந்த ஒன்றுதே போதும். ஒரு மனிதன் தலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை, தலையாய பிரச்சனைகள் அனைத்தும் விலகுது. தலையாய பிரச்சனைகள் அனைத்தும் விலகுதுன்னா குரு பகவானும் வந்தாலும் கர்மாவை கொடுக்கின்றவர் தான். இந்த டான் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஓராண்டு கிரகங்கள், ஒன்றரை ஆண்டு கிரகங்கள், ரெண்டரை ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க மாறுறாங்க ஒரே நேரத்தில். ஒரு மாதம்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதெல்லாம் ஒரு நேரத்திலே நடக்கக்கூடிய நிமிஷம்.
உங்களுடைய கிரகப்பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான ஒரு தலைவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறீங்க சுவாமி. உங்களுக்கு பர்சன்டேஜே நூற்றுக்கு நூறு மார்க், ஐநூறு மார்க்கே கொடுக்கலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். தௌசண்ட் கூட கொடுக்கலாம், தப்பே கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த வார்த்தை எம்ஜிஆர் பாடல் வரும். அந்த மாதிரி ஒரு தலைவனாக மாறக்கூடிய ஒரு கட்சி தலைவனாக நீ எடுத்த உடனே வெற்றி கிடைக்கின்ற அமைப்பு பெற போறீங்க சுவாமி. மீடியம் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு, ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு எந்த தொந்தரவும், கல்வி சார்ந்த விஷயத்தில் தடையாகட்டும், பிரச்சனைகளாகட்டும், எதுனா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நீங்கள் முடிஞ்சு அடித்து எல்லாத்துலேயும் வின் பண்ணி வெளியே வந்துடுவீங்க. கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எந்த விதமான பிரச்சனையான திருமண தடை, காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய, ஏன்னா ரிஷபராசிக்கே பொருந்தது, அவங்களுக்கே உரியது அந்த காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம், விரும்பிதான் திருமணமே செய்யணும். அந்த பாக்கியம் பெற்றவர் ரிஷபராசிக்காரர்கள். வாழ்க்கை துணையை நாம் முடிவு பண்ணக்கூடிய காலம், அதாவது இது வரைக்கும் நாம் வெயிட்டிங்கில் இருந்து எதுவுமே சொல்ல முடியல, ரொம்ப நாளாக லவ் பண்ணியிருக்கையா, விரும்பிட்டு தான் இருக்கிறேன், திருமணத்தை நடத்த முடியலன்னா அந்த பாக்கியமெல்லாம் முதல்ல கிடைக்க போதுங்க. உன்னதமான அமைப்பு நம்மளுக்கு வருது. ஏன்னா கிரகங்களின் முதன்மை என்று சொல்லக்கூடிய, அதாவது பெரிய டான் அமைப்பு, எதையும் கட்டுப்படுத்தும் தன்மை உடைய சனி பகவான் இப்பொழுது இடம்பெறுகின்றார். பத்தாம் இடத்துல இருந்து கர்மாவை ஜீவன கர்மா என்று சொல்ல சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டார். என்னென்ன எடுக்க முடியுமோ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. கர்மாவை செஞ்சாச்சு, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கர்மா செஞ்சாச்சு, எல்லாத்தையும் பண்ணியாச்சு. நம்ம மூதாதையருக்கு கர்மா செஞ்சாச்சு, எல்லாத்தையும் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் கொடுத்துட்டார். இப்பொழுது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து இடம்பெயர்ந்து மீனத்துக்கு மாறுறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே நடைபெறுது, மார்ச்சிலே நடைபெறுது. ஏப்ரலில் ரெண்டு கிரகங்களின் பயிற்சி ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. வாழ்க்கை இது வரைக்கும் இல்லாத ஒரு பற்றமைப்பு என்று கூட சொல்லலாம். சுமாராக இருக்குது ஓரளவுக்கு. உங்களை தாங்கி பிடிச்சிருந்தவரே ராகு பகவான் ஒருவர் தான். ஏதோ வருமானத்தை கொடுத்து ஏதோ மனசில் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடை கொடுத்து தசாபுத்தியே நன்றாக இருந்தால் கூட எதையோ வச்சு லாக் பண்ண மாதிரி இருந்திருக்கும். இந்த லாக்கிங்லாம் எப்படி உடையணும்னா இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே உடஞ்சிரும் சாமி. தை மாதம் குறையும் பொறுத்துக்குங்க ஐயா. ரிஷபராசிக்காரங்க தை மாதம் முடிந்த பிறகு எல்லாமும் உங்களுக்கு முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம், எது தொட்டாலும் தொலங்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் இடம்பெயர்ந்து மீனத்தில் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து கும்பத்துக்கு இடம்பெயர போறார். இதே நிலைமையில் இருக்கக்கூடிய கன்னியில் இருந்த கேது பகவான் அவர் இடம்பெயர்ந்து சிம்மத்துக்கு வரப்போறார். அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலேருந்து இடம்பெயர்ந்து நாலாம் இடத்துக்கு வரார் ஐயா. இந்த வீடு ஆல்டேஷன், வீடு சார்ந்த விஷயத்தில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கணும். வீட்டோட அமைப்பு, வண்டி வாகனத்தில் அமைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் ஏற்புடைய காலமாக இல்லை. சொத்து சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். நிலபுலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய தனிப்பட்ட முறையில் பழைய வீடு வாழ்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். அதை ஆல்டேஷன் பண்ணுற மாதிரி வரும். இல்லை நம்ம அண்ணன் தம்பியோடு இருந்ததுன்னா அதெல்லாம் பிரித்து நம்ம பேரில் எழுதுகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஆகும்.
சொத்துக்கள் வாங்குகின்ற பாக்கியம் பெற போகிறீங்க ரிஷபராசிக்காரங்க. முதல்ல அதை தான் சொல்லணும். ஐயா நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், பரவாயில்லை, எல்லாமும் கொடுக்கின்ற அளவுக்கு உங்களுக்கு ப்ரோக்ராம் ஆகுது. அந்த ஜென்ம குரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் விட்டு விலகுவதே, ஏன்னா நம்ம சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியில் அவர் பகை பெற்ற கிரகம் என்று சொன்னால் குரு பகவான். அவர் இடம் பெயர்ந்தாலே போதுமானது. அவர் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு இடம் பெயர்கிறார். காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்துல உச்சத்துக்கு ஒரு படி குறைவாக தான் இருக்கார். உச்ச நிலைமைக்கு ஒரு பாகம் குறைவாக இருக்கார். உங்கள் கேட்டவை கிடைக்கின்ற அளவுக்கு செல்வத்தை கொடுக்க போகிறாருங்க. உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்தே காணப்போகுது. இந்த ஸ்பீச் is வெல்லுன்ற மாதிரி உங்கள் மனசில் எல்லாத்தையும் நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அதெல்லாம் வின் பண்ணி போயிட்டு இருக்க போகுது. அடித்து தூள் பண்ணுங்க. ஒரே வார்த்தை சொல்லலாம், ரிஷபராசிக்காரங்க வின்னிங் மேலே வின்னிங் அடிச்சுட்டு போயினே இருக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தில் இது வரைக்கும் கடன், நோய், பிரச்சனை எல்லாத்துலேயும் நான் இருந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் இருக்கேன். செய்த வேலைகள் அனைத்தும் முடங்கி விட்டது. இதிலிருந்து நான் வெளிப்படனா கண்டிப்பாக வெளிப்பட்டு உங்களுக்கு பெரிய உன்னதமான வாழ்க்கையை கொடுக்க போகிறாருங்க. தசாபுத்தியே சரியில்லைனா கூட சரி, எனக்கு தசாபுத்தியே சரியில்லை சுவாமின்னு நினச்சா கூட இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் உங்களுக்கு உன்னதமாக அமையப்போகுது. ஒரு படி உயர்ந்தே காணப்படுறீங்க. தலைவனாக இல்லைன்னா இன்னும் கண்டிப்பாக ஊராட்சி மன்ற தலைவராக, சேர்மேன் ஆகிறதுக்கோ, எம்எல்ஏ ஆகிறதுக்கோ, எம்பி ஆகிறதுக்கோ, மினிஸ்டர் ஆகிறதுக்கோ எல்லா விதமான தகுதி படைக்கின்ற ஒரு நபர் யார்றான்னா ரிஷப ராசி தான். அரசியல் தலைவனாகவும் வீட்டுக்கு குடும்ப தலைவனாகவும் மாறத்துக்கான அமைப்பு. செல்வத்தை இழந்துட்டுனா செல்வத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலமாக நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை ஃபாரின் போகிறதுக்கான அமைப்பு எல்லா பவரும் உங்ககிட்ட தான் இருக்குது சாமி. வெளியூர் வெளிநாடு பயணம் என்று சொல்லக்கூடிய வேலை இழந்தவங்களுக்கு இனிமேல் உங்களுடைய தொடர்பு எல்லாமே கம்யூனிகேஷன்லாம் இனிமேல் எக்ஸ்டெண்ட் பண்ணி போயிட்டுருக்கும். உங்கள் கம்யூனிகேஷன் கட்டானது மொத்தம் திருப்பி ரினியூவல் ஆகி நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வருவதை யாராலும் மாற்றவே முடியாது. ஒரு ஆணித்தனமாகவே கொடுக்குறேன் சுவாமி. நீங்கள் உயர்ந்து நிலைந்து நிற்கிறதுக்கான அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கும். ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. எல்லா இடத்துலையும் எல்லா வியாபாரமாட்டம் உங்களுடைய எல்லாமே எக்ஷன் ஆகிட்டு தான் போயிடுக்கும். வேலை சார்ந்த விஷயங்களோட தொழிலாக எதனா இருக்கட்டும், எதுலேயும் நம்மளுக்கு கூடுதல் வருமானம் இல்லை, ப்ரொமோஷன் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் ரிஷபராசிகார் அனைவருக்கும் இது வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் நவ கிரகங்களை சேரப்போது. அதுவும் சனி பகவானையும் ராகு பகவானையும் குரு பகவானையும் கேது பகவானையுமே சேரப்போகுது. இடம் பொருள் ஏவல் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டப்படுறார். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு முதல் கொண்டு எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணி வின் பண்ணிட்டு போய்கினே இருங்க ஐயா. எல்லாத்துலேயும் பெரிய பெரிய லெவலில் வருவீங்க. ஒரு மார்க்கம் என்று சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு பெரிய டர்னிங் பாயிண்ட் என்று சொல்லும். திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய காலம் என்று சொன்னால் இது மிகையாகாது. இது உன்னதமான காலம் என்றே சொல்லும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அமைப்பு எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. கோச்சார ரீதியாக தான் நம்மளுக்கு கொஞ்சம் தாக்கங்கள் அதிகமாக இருந்ததால் இப்போ அதெல்லாம் விடுபட்டு வெளியே வந்துட்டீங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் முன்னேற்றம் தரும். தசாபுத்தியே சரியில்லை, எனக்கு ஜாதகம் சரியில்லைன்னா கீழே இருக்கிற நம்பரை பாருங்கள். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க ஐயா. ஜோதிடர்கிட்ட கேளுங்க, கன்சல்ட்டிங்கில் கேளுங்க. ஒரு ஜென்ரல் அட்வைஸ், அதாவது ஜென்ரல் ப்ரெடிக்ஷனில் கொடுக்குறேன். இது வரைக்கும் கொடுக்கின்ற தெய்வம் சரியான முறையில் நம்மளுக்கு கொடுக்கலன்னா இனிமேல் அள்ளி கொடுக்க போது இல்லாதவருக்கு உதவி செய்யுங்கள். இந்த நேரத்தில் நாம் பர்மிட்டாக நம்மளுக்கு வரணும்னா இல்லாதவருக்கு உதவி செய்யத்தும் அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவதும் இந்த ரிஷபராசிக்கு இது ஏற்புடைய காலம் என்றே சொல்கிறேன். அதாவது உழவாரப்பணி என்று சொல்லக்கூடிய ஆலய திருப்பணிக்கும் இல்லாதவருக்குன்னு உணவு கொடுத்து கல்வி தரத்தை நம்ம இல்லாதவருக்கு கல்வி கொடுக்கறது, அவங்களுக்கு செலவினங்களை ஏற்றுக்கிறது. ஏன்னா ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு தான் செல்வங்களே கொடுக்க போகிறான் இறைவன். அதை நீங்கள் பயன்படுத்தினா இன்னும் படிப்படியாக படிப்படியாக உயர்ந்த நிலைமைக்கு நாம் வந்துடுவோம். எதுவுமே தவறான விஷயங்களே கிடையாது. அடித்து தூள் பண்ணுங்க, நான் வேணானே சொல்ல. நல்லதே நடக்கட்டும். அதாவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.